Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் சுவையை மிஞ்சும் மீல் மேக்கர் கிரேவி. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நூறு கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். மீல் மேக்கரில் புரோட்டீன் கண்டென்ட் அதிக அளவில் இருக்குது. அசைவ உணவு சாப்பிடாதவங்களுக்கு மீல் மேக்கர் ஒரு சிறந்த உணவாக இருக்குது. ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு மீல் மேக்கரை அதில் போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. மீல் மேக்கர் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. சைஸும் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வைங்க. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான மசாலா ஜாமானை வடைச்சட்டியில் போட்டு வறுத்துக்கலாம். மல்லி நாலு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மல்லியை வறுக்கும்போது படபடன்னு பொரியும். சீரகம் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். சீரகமும் மல்லியும் நல்லா வறுபட்ட பிறகு கசகசா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மூணு வத்தல் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உரப்பு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு வத்தல் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் நல்லா செவக்கிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வைங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. மீல் மேக்கர் நல்லா ஆறிடுச்சு. மீல் மேக்கரில் ஒரு விதமான ஸ்மெல் இருக்கும். அதனால் தண்ணி இல்லாமல் மீல் மேக்கரை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. மீல் மேக்கர் யூஸ் பண்ணி எந்த ரெசிபி பண்ணாலும் நீங்கள் இந்த ப்ராசஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ அதில் இருக்கிற ஸ்மெல் ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி எல்லா மீல் மேக்கரையும் பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை, இதை கீழே ஊற்றிடலாம். இந்த மீல் மேக்கரை நம்ம கிரேவி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். நாலு துண்டு பட்டை, ரெண்டு துண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க.
நான் நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காய அளவை கூட்டி குறைச்சிக்கோங்க. மசாலா பொருளோட அளவையும் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ அரைச்ச மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் உப்பு உரப்பு ஒருக்க செக் பண்ணிக்கங்க. பத்தாட்டி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் இதை மூடி போட்டு குக் பண்ண போகிறோம். இந்த கிரேவியில் இருக்கிற மசாலா எல்லாமே அந்த மீல் மேக்கருக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். இந்த மீல் மேக்கர் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க வாரத்தில் ஒரு நாள் மீல் மேக்கர் யூஸ் பண்ணி கிரேவியோ கோலா உருண்டையோ பிரியாணியோ செஞ்சு சாப்பிட்லாம். மட்டனை மிஞ்சும் சுவையில் இந்த மீல் மேக்கர் கிரேவி இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு பார்க்கவே கிரேவி சூப்பராக இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பெரட்னாப்பில் வந்துருச்சு. பார்க்குறதுக்கு மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குல்ல. நீங்களும் டேஸ்டியான இந்த மீல் மேக்கர் கிரேவியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.